அகமகிழ்வோடு ஆனந்தமாய் அமர்ந்திருக்கும் தம்பதியரை அகத்தியன் கண்குளிர கண்டு கொண்டிருக்கின்றோம் யாம். சித்தனை கண்டு சிவமகா வாலை சித்தனை கண்டு இறை சூட்சம நூல் தாங்கும் சீடனை கண்ட அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கும் தம்பதியர் கண்டு அகத்தியனும் அகமகிழ்வோடு ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம். கிளை சபையின் சீடர்கள் என்றால் அகத்தியனுக்கு ஒரு தனி அகமகிழ்வே ஏற்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
கிளை சபை காண்பது என்பது கிளை சபைகளில் இருக்கும் சீடர்களை காண்பது என்பதும் அகத்தியன் அகமகிழ்வு. ஏனெனில் பிரபஞ்ச மகாசபையின் அற்புதமான ஆற்றல்தனை அற்புதமாய் அத்துணை ஆற்றலையும் தாங்கி நிற்கும் சபை கிளை சபை. அக்கிளை சபையிலிருந்து கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய சச்சங்க நிகழ்வு நடத்துகின்ற பொழுது அகத்தியனுக்குள் இருந்து எழுகின்ற ஆற்றல் தனிப்பெரும் பிரபஞ்ச ஆற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொரு கிளை சபைகளிலும் நடக்கும் சச்சங்க நிகழ்விற்கு அகத்தியன் ஒருவனாய் யாம் வரமாட்டோம், அகத்தியன் ஒருவனாய் வரமாட்டோம். அத்துணை யுகங்களிலும் இருந்த அகத்தியனின் ஒட்டுமொத்த ஆற்றலை தாங்கிய ஆதி இறை நூல் சித்தனாய் வந்து அமர்ந்திருப்போம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கிளை சபை காணும் தலங்களுக்கும் அகத்தியன் செல்கின்ற பொழுது அவரவர்களுடைய அற்புதமான சரணாகதி நிலைக்குள்ளும் சென்று அவர்களை காண்கின்ற பொழுதும் அவர்களோடு உரையாடுகின்ற பொழுதும் அற்புதமாய் அகத்தியனுக்குள்ளிருந்து ஆதி இறை நூல் பீரிட்டு கிளம்பி அவர்களோடு உரையாடும் அகமகிழ்வாய் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலைதனை அதிசய அபூர்வ நிலையாய் காட்டும் இச்சபைதனிலே இறைநூல் தாங்கும் சீடனுக்குள் இருக்கும் அங்கங்களை தனித்தனியாக வேறறுத்து பிரித்தெடுத்து அவனுக்குள் இருக்கும் அத்துணை இகலோக நிலைகளையும் வேறிருக்க வைத்து வருகின்றதே ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் ஆசி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு வேறறுத்து வருகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆசிகளை பெறுகின்ற ஒவ்வொரு சீடர்களின் சரீரங்களும் அவ்வாறே மாற்றி அமைக்கப்படுகின்றது ஆசிகள் பெறுகின்ற பொழுது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆசி
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உணர்வு பூர்வமாய் உணர்ந்து வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் மையத்தில் அமர்வது அகத்தியன் அகமகிழ்வு என்று ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கிறார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.